வணக்கம், சொல்லுங்க பிரகாஷ், இன்னைக்கு என்ன கேள்வி
இன்னைக்கு வந்து ஒரே கேள்விங்க, எல்லாத்தோட கேள்வியும் அதுதான்.
சொல்லுங்க. ஆ
எல்லாத்துக்கும் இன்னைக்கு தேவை அதுவாக தான் இருக்குது.
ம்
உலகமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது.
பணம்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆ
பணம் அதிகமாக சம்பாதிக்கிறது வந்து தப்பா, இல்லை பணம் தேவையா வாழ்க்கைக்கு தேவையில்லையா, என்னதான் சொல்கிறீங்க, இல்லை எப்படி சம்பாதிக்கிறது அதையும் சொல்லிவிடுங்க.
ம் ம் ஃபஸ்ட்டு பணத்தை பற்றிய ஒரு புரிதல்.
கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அக்கௌண்ட்டில் போட்டு முட்டுருங்க.
<laughs> அதாவதுங்க,
நம்பர்லாம் வேறு தரீங்களே.
பணம் வந்துங்க அவசியம் நமக்கு தேவை. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு லைஃபுக்கு பணம் நம்ம குழந்தைங்க படிப்பு செலவுக்கும் தேவைப்படுது. ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வேணும். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு 4 பேர் வீட்டில் இருக்கணும்னா ஒரு காரில் போகணும். அப்புறம் நம்ம ஒரு சொத்து சேர்க்கணும், ஒரு தோட்டம் வேணும், ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ ஒரு கல்யாணம் பண்ணணும். நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா இத்தனை விஷயங்களுக்கும் நமக்கு பணம் தேவை. அது இல்லாமல் இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காரு, அப்புறம் ஒரு பைக்கு, ஒரு ஸ்கூட்டி, இந்த மாதிரி எல்லாமே தேவைகளுக்கு இருக்குங்களா பிரகாஷ்?
இருக்குதுங்க.
ஸோ இது வந்து அவசியம் தேவை. இது வந்து தேவையின் அடிப்படையிலேயே இது நமக்கு தேவை.
ம் ம்
ஆனால் இந்த அளவுகள் மாறும். ஒருத்தர் வந்து 20 லட்ச ரூபா கார் வச்சுருப்பார், ஒருத்தர் 50 லட்ச ரூபா கார் வச்சுருப்பார், ஒருத்தர் 2 கோடி ரூபா கார் வச்சுருப்பார், ஒருத்தர் 10 லட்ச ரூபா கார் வச்சுருப்பார், ஒருத்தர் 2 லட்ச ரூபா கார் வச்சுருப்பார். ஸோ கார் தேவை, அந்த அளவுகள் அவரவர்கள் டிசைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தர் 10 கோடியில் வச்சுருப்பார், ஒருத்தர் 100 கோடியில் வச்சுருப்பார், ஒருத்தர் 50 லட்சத்தில் வச்சுருப்பார், ஒருத்தர் 10 லட்சத்தில் வச்சுருப்பார். ஸோ என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு செய்கிறது நம் மனம். ஸோ நம்ம மனசு தேவையின் அடிப்படையில் என்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பணம் கட்டாயம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பணம் தேவை. ஸோ பணம் தேவை, தேவையின் அடிப்படையில் நீங்கள் இருந்ததுன்னா அந்த பணத்தை ஈஸியாக ஈர்க்கலாம். அந்த பணத்தை ஈர்க்கணுன்னா ஒரு சின்ன டெக்னிக் ஒன்று இருக்குது பிரகாஷ். அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா என்ன தேவைங்கிறீங்களோ நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னால் அந்த பணத்தை நமக்கு மேலே இருக்கிற சக்தி மற்ற நபர்கள் மூலமாக நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சரி
இவ்வளோதான் கான்செப்ட்.
சரி, சீக்கிரம் சொல்லுங்க.
அது என்ன டெக்னிக்னா, நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரியணும்னா பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுத்துருக்கீங்களா? அதாவது மரியாதைன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில காலகட்டங்களில் அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்காது.
ம்
ச்சே, இந்த பணம் இல்லாதனால தானே இப்படி ஆயிட்டோம் நம்ம, இந்த பணம் இல்லாதனால தானே எங்கள் தம்பி என்னை மதிக்கலை, இந்த பணம் இல்லாதனால தானே எங்கள் தங்கச்சி அக்கா கல்யாணத்துக்கு கூப்பிடல அப்படின்னு சொல்லி அந்த பணத்து மேலே ஒரு வெறுப்பு.
ம் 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 ம்
உங்களுக்கு தெரியாது, பணம் உங்களுக்கு தேவைன்னு தெரியும். ஆனால் நம்ம ஏழையாக இருக்கோம்னா நம்ம கல்யாணத்துக்கு நம்ம அக்கா கூப்பிடல, சித்தப்பா கூப்பிடல, நம்ம பங்காளி கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக அந்த பணத்தை நீங்கள் மரியாதை கொடுக்காம இருக்கிறீங்க.
ம்
இப்போ புரியுதுங்களா?
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பொருளாதாரம் ஒரு 30,000 ரூபா தேவை, இல்லை ஒரு 50,000 ரூபா தேவைன்ட்டு இருக்குது. பணம் உங்களுக்கு கம்மியாக வருது. உடனே என்ன சொல்லுவீங்க? ச்சே, இந்த பணம் இல்லாதனால தான் நான் கஷ்டப்படுறேன்.
ம்.
இது ஜென்ரலாக நம்ம சொல்கிறது தான்.
ஆமாம், எல்லாம்.
அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன நினைக்குதுன்னா, ஓஹோ இவங்கிட்ட பணம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாதாட்டிருக்கு, அதிகமாக இருந்தால் இவன் வருத்தப்படுவானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நம்மளோட அந்த வைப்ரேஷனை அப்படி நினச்சிக்குது.
ம். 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 ம்.
ஸோ பணத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, பணம் அதிகமாக இருந்தால் இவன் சந்தோஷப்பட மாட்டானாட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை குறைக்குது.
ம்.
நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்ககிட்ட 50,000 ரூபா உங்களுக்கு தேவை ஒரு மாதம் உங்கள் குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறதுக்கு.
ம்.
உங்ககிட்ட 20,000 ரூபா தான் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள்.
ம்.
இறைவன் அருளால் எனக்கு ஒரு 20,000 ரூபாய் பணம் சிறப்பாக கிடச்சிருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துகிறேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், இறைவன் இந்த சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துருக்கிறாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா,
ஆனால் அந்த இடத்துல வந்து ஐயோ 30,000 ரூபா பணம் பத்தலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரும்.
அதுதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக வேணும்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு கிடைச்ச பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்ககிட்ட கம்மியாக தான் பணம் இருக்குது, அதுக்கு நீங்கள் எப்போ நன்றியாக இருக்கிறீங்களோ அடுத்தது உங்களுக்கு பணம் வந்துட போகுது. இவ்வளோதான் கான்செப்ட்டு. நீங்கள் எப்போ இல்லை இல்லைங்கிறீங்களோ இல்லாமையே போயிடும். பெரியவங்களாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இல்லைன்னாலும் இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் கான்செப்ட்டு. ஸோ நமக்கு என்ன இல்லை இல்லை இல்லைன்னா இல்லாமல் போயிடும். அதனால் சரி ஓகே, இந்த இறைவன் இந்த பணத்தை நான் சிறப்பாக சந்தோஷமாக இருக்கணும்னு கொடுத்துருக்கிறாரு, இந்த கொடுத்த பணத்துக்கு நன்றின்னு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் உங்கள் தேவையான பணம் உங்களை நோக்கி வரும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். பணத்துக்கு மரியாதை, பணத்துக்கு நன்றி, இந்த ரெண்டு ரொம்ப சொல்லணும்.
பணத்துக்கு நன்றி. ம்.
மூணாவது ஒரு பாயிண்ட் இருக்குது, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, பொறாமப்படக்கூடாது.
ம். பணம் அதிகமாக பணம் வச்சுருக்கிறவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது.
100%. அதாவது என்னன்னா,
சில பேரெல்லாம் உழைப்பே இல்லாமல் சம்பாதிச்சிடுறாங்கய்யா.
ஆமாம்,
அவங்களுக்கெல்லாம் பார்த்து அப்புறம் பொறாமை தானாக வருதே.
அதுதான் சொல்ல வரேன். இப்போது நீங்கள் காலையில் ஆனவன்னு என்ன கேட்பீங்க? நிறையா பணம் சம்பாதிக்கணும், இறைவன் எனக்கு நிறையா பணம் கொடுக்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், பணம் இருந்தால் நான் வாங்கிடுவேன்னு கேட்குறீங்களா?
ம். ம்.
கேட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, இல்லை வேலை செய்கிறீங்க, இல்லை தொழில் செய்கிறீங்க. ஒரு பணக்காரன் உங்கள் கூட வேலை செஞ்சவன் காரில் போகிறான். அவனை பார்த்தோன்னு என்ன சொல்லுவீங்க?
ஓகே.
சே, என்கிட்ட இப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தான், ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தான், இன்றைக்கி பாடுறா 20 லட்ச ரூபா காரில் போகிறான்டா அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
இதுக்கு பேர் தான் பொறாமை.
ம்.
அதுதானே உண்மை.
ஆமாம்.
நீங்கள் ஒரு டூ வீலர்லேயோ இல்லை ஒரு 4 லட்ச ரூபா கார்லேயோ இல்லை செகண்ட் ஹேண்ட் கார்லேயோ நீங்கள் போவீங்க.
ம்.
உங்கள் கூட வேலை செஞ்சவன் 20 லட்ச ரூபா காரில் போவான்.
ம்.
அப்போ உங்கள் மனநிலை என்ன இருக்குது?
என்னடா அவன் பாட்டு 20 லட்ச ரூபா காரில் போகலாம், எப்படி இருந்தோம் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது, காலையில் நீங்கள் அஃபர்மேஷன் போடும்போது, வீட்டில் ப்ரே பண்ணும்பொழுது எனக்கு ஒரு கார் வேணும், வீடு வேணும்னு கேட்டிருப்பீங்க.
பொறாமை. ம். ம்.
ஆனால்
அதையெல்லாம் இதை அழிச்சிருமா?
இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, 20 லட்ச ரூபா கார் வச்சிருக்கிறானே நீங்கள் பொறாமப்படும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காரை கொடுக்கலான்னு வரும்.
ம்.
அந்த நேரத்தில் என்னடா இவன் 20 லட்ச ரூபா காரை வந்து வேண்டாம், இவனுக்கு கொடுத்தா வருத்தப்படுவானாட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே இருக்கிற காரை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடும்.
ம். மனநிலை வந்து காலையில் ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வந்து கார் வேணும் வீடு வேணும்னு கேட்குறோம்.
ஆமாம்,
அதுக்கு நேர் எதிராக வந்து
செயல்பாடுகள் இருக்கு. பொறாமப்படுறீங்க. அதே மாதிரி அந்த நண்பர் வீடு பார்க்குறீங்க, டேய் மச்சான் பாடுறா வீடு பாடுறா, 1 கோடி ரூபாயில் வீடு கட்டிட்டான்டா.
எனக்கு தெரிஞ்சுங்கய்யா, உண்மையில் என்ன நடக்குதுன்னா, காலையில் ஒரு 5 நிமிஷம் ஆஃபர்மேஷன் போடுறேங்கய்யா, அது அந்த 5 நிமிஷத்தோட முடிஞ்சு போயிடுது.
ஆ ம் ம் ம்
ஆனால் வந்து சாயந்தரம் இந்த மாதிரி ஒரு நினப்பு வந்ததுன்னா அது அப்படியே நின்றுக்குதுங்கய்யா.
ம்
ஒரு பொறாமைன்னா வந்து நைட்டு வரைக்கும் அது அப்படியே அடுத்த நாள் வரைக்கும் கூட தொடருது.
ஓகே, என்னோட சேனல் பேர் என்னங்க
24x7 மகிழ்ச்சி.
அப்படின்னு என்ன பொருள்? 24x7 மகிழ்ச்சின்னா எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனைகள் உங்கள் தேவைகள் நடக்கலைன்னாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா, அந்த ஹாப்பி ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் விழிப்புடன்னு சொல்லுவாங்க, விழிப்புடன் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும்.
ஆமாம், அருமைங்கய்யா, அருமை, அற்புதம்.
இவ்வளோதான் ஃபார்முலா. புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா, சந்தேகமே இல்லைங்கய்யா.
வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஸோ பணத்தை ஈர்க்கணுன்னா ஃபஸ்ட்டு மரியாதை கொடுங்க, பொறாமப்படாதீங்க, நன்றி உணர்வோடு இருங்க.
நன்றி உணர்வோடு.
நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நீங்கள் எதிர்பார்க்கிறத விட அதிகமான பணம் நம்மளை நோக்கி வருங்கிறது தான் உண்மை.
ஓகே
ஸோ அற்புதமாக செயல்படுத்துங்க.
ஓகே,
சந்தேகம் இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். என்ன அர்த்தம்னா, அந்த 24x7 மகிழ்ச்சின்னா அந்த ஸ்டேட்டில் இருக்கணும். ஒரு வருத்தங்கள் வரும், வந்த உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு வந்துடணும். ஸோ அந்த மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ சிறப்பாக கிடைக்கும். இவ்வளோ தான் சார் ஃபார்முலா. புரிஞ்சுதுங்களா?
அருமைங்க, அருமை அருமை.
நன்றி சார்.
நன்றிங்க.
நன்றி.